அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வக்கரத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய் வக்கரம் தை மாதம் 5ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய் வக்கரம் அடைகிறார். இதுவரை அவர் கடக ராசியில் நீச்சம் அடைந்து கஷ்டத்தை கொடுத்து கொண்டு இருந்தார். தற்போதும் இரண்டாம் இடத்துக்கு வருவதும் நல்லதல்ல. தை 5ஆம் தேதி மிதுனராசிக்கு வரும் செவ்வாய் அங்கு வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு 7, 12ஆம் இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் தனஸ்தானத்துக்கு வரும்போது தன விரயங்கள் ஏற்படும். எதிர்பாராத வகையில் பண செலவு திடீர் திடீரென்று ஏற்படும். தனஸ்தானத்துக்கு தன விரயங்கள் ஏற்படும். எனவே வீடு கட்டுவது, கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, திருமண வயதில் உள்ள பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது போன்ற செலவுகளை மேற்கொண்டால் வீண் விரயங்களில் இருந்து விடுபடலாம். இந்த செலவுகளை அனாவசிய செலவுகளாக இருக்காமல் அவசியமாக செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் ஊர் மாற்றம் விரும்பும் விதத்தில் அமையும். பயணங்கள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சம்பள உயர்வின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரிடலாம். இந்த நேரத்தில் ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெறுவது ஒரு யோகமான அம்சம். செவ்வாயினுடைய தன விரயத்தை சுக்கிர பகவான் ஈடு செய்வார். ஓரளவு அதிர்ஷ்டம் தங்களுக்கு கிடைக்கும். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டுகொள்வீர்கள். தங்களுக்கு யார் உதவி செய்தார்கள், உதாசீனப்படுத்தியார்கள், தங்கள் மேல் வீண் பழி சொற்களை சொன்னவர்கள் யார் என்று எளிதாக தாங்கள் எடை போட்டு விடுவீர்கள். வியாபாரத்தில் சில முக்கிய புள்ளிகளை சந்தித்து வியாபாரத்தை பெருக்குவதற்காக முயற்சி செய்வீர்கள். வெளிநாட்டு வர்த்தகம் தங்களுக்கு லாபகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீடு கட்ட, வாகனம் வாங்க மேல் அதிகாரிகள் கேட்ட சலுகைகளை வழங்குவர். வீடு கட்டுவதற்கு லோன் கிடைக்கும். அடுத்து தற்சமயம் ரிஷபராசினருக்கு குரு ஜென்ம குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை அவர் சாதகமாக இருக்கிறார். 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளை பற்றிய கவலை. பிள்ளைகள் சொற்படி கேட்க மாட்டார்கள், வாக்குவாதம் செய்வர். பிள்ளைகளை விட்டு பிரியுங்கள். அடுத்து லாபஸ்தான ராகுவால் வேற்று மொழி மதத்தினர் தங்களுக்கு உதவி செய்வர். அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், தரகு கமிஷன் ஏஜென்சி, பங்கு வர்த்தகம் தங்களுக்கு வெற்றி பெறும். 10இல் உள்ள சனி சுக்கிரன் தங்களுக்கு தொழிலுக்கு தேவையான முதலீடுகளை பெருக்கிக் கொடுப்பார். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பாதிப்படைந்திருந்தால், நீச்சமாயிருந்தாலோ மறைந்து போய் இருந்தாலே மட்டும்தான் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் தங்களுக்கு உண்டாகட்டும்.